அடுத்தபடியாக நமது சிறப்பு விருந்தினர் டாக்டர் ஜானகி, GR Janaki அவர்கள்.
இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி மிக அருமையான உரையை ஆற்றிய திரு ரா. கிருஷ்ணன் அவர்களுக்கும் இங்கு குழுமியிருக்கும் பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் திருமுருகனுடைய அருளால் இந்த 71வது சஷ்டி நல்ல கந்த சஷ்டி விழாவில் கலந்து கொள்ள வாய்ப்பளித்த கணேசன் அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்கோர்ஸ் என்னோட தமிழ் சமயத்துல இதுவா இருக்கலாம், but as much as possible நான் தமிழ்ல பேசுறேன். நான் இப்ப சொன்னது போல இங்க இருக்கிறதே நமக்கு வந்து மிக மன நிறைவா இருக்கு. எத்தனையோ கான்ஃபரன்சஸ் போவோம், சிஎம்பி போவோம், மீட்டிங் போவோம், அங்கெல்லாம் இல்லாத ஒரு சந்தோஷம் நமக்கு வந்து இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் கொடுக்கிறது. அது மனமார்ந்து எல்லோரும் அறிந்த உண்மை. கணேசனை போல நானும் சில அனுபவங்களை வந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன். Way back in 86 or 87 நாங்க அபிராமபுரம் லக்ஷ்மி அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்தப்போ அருமையான திருப்புகழ் இசை எங்க ரோடுக்கு ஆப்போசிட் சைட்ல கேட்டது. 2 ஹவர் Bhajanai போயிட்டே இருந்தது. இவ்வளவு அருமையா இருக்கே இந்த Bhajanai, எங்கேருந்தே வந்ததுன்னே நமக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து அவங்க வீட்டுக்கு போய் யார் சார் வந்து Bhajanai பண்ணா அப்படின்னு. அப்பதான் எனக்கு தெரிய வந்தது, அங்க வந்து திருப்புகழ் மணியோடைய சன் நாகலிங்கம் அவர்கள் வீடு அப்படின்னு. அங்க வந்து மாதம் மாதம் Bhajanai நடக்கும். We were so much absorbed by the music because mostly it is on Sundays இல்லையா? அதனால அந்த கிராசிங் அபிராமபுரம் தேர்ட் ஸ்ட்ரீட் ஃபோர்த் ஸ்ட்ரீட்டுக்கு நடுவுல போற லிங்க் வழியா பாட்டு ரொம்ப நல்லா கேட்கும். இவ்வளவு அருமையா இருக்கேன்னு சொல்லிட்டு போனா நாகலிங்கம் சார் சொல்றாரு, எங்க அப்பா தான் டாக்டர் திருப்புகழ் மணி, அந்த ட்ரெடிஷன் அப்படியே வந்துட்டு இருக்கேன். அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் அனுபவம். அதுக்கப்புறம் என்னுடைய பையனுடைய பூணலுக்கு என்ன பண்ணலாம் உதயசாந்தி அன்னைக்கு ஈவினிங் யோசனை பண்ணி பார்த்தப்போ கணேசன் அவர்களை அணுகினோம். I think இங்க இருக்கிற சில பேர்லாம் கூட வந்திருப்பாங்க, சந்திரமௌலி இவரெல்லாம் வெங்கட்ராமன்லாம் வந்திருக்காங்க. 2 ஹவர் Bhajanai எங்க குடும்பத்துல வந்த எல்லாரும் அப்படி அனுபவிச்சு கேட்டாங்க அந்த பஜனையை. அது வந்து அடுத்த அனுபவம். அதுக்கப்புறம் அப்கோர்ஸ் உங்க எல்லாருக்கும் கணேசனுடைய பர்சிவியரன்ஸ் தெரியும். How he can attract people, convince people and make you get involved in it. அதுக்கே அவருக்கு நம்ம தனி கிரெடிட் கொடுக்கணும்.
எவ்ரி 2 months கரெக்டா ரொட்டீனா ப்ரோக்ராம் போட்டு கொண்டு வந்துருவாரு. அது நாங்களும் ரொட்டீனா பண்ணிட்டே இருந்தோம். சம்ஹவ் அதர் ஒரு 10 years down the லைனுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள்லாம் முடியல, but still we were keeping in good contact. And இன்னொன்று என்னன்னா, இப்ப இந்த இதுல இவர் வாசுதேவன் வாசுதேவன் சொல்லிட்டே இருந்தார் இல்லையா, அந்த வாசுதேவனுடைய பேர் எனக்கு எப்படி தெரியும்னா, லட்சுமி நாராயணனோட அப்பா விஸ்வநாதன். அவர் நாங்க திருத்தணி நிறைய தடவை கூட போயிருக்கோம் அவரோட. I think நான் ஒரு 5-6 டைம்ஸ் வைப்பேன். My husband must have gone நிறைய டைம் அவர் தனியாவே போயிருக்காரு. அப்ப வந்து இந்த சின்ன சின்ன கோவில்கள்லாம் வரும் இல்லையா, அங்கெல்லாம் அந்தந்த கோவில்ல என்னென்ன பாட்டு பாடணுமோ அந்த பாட்டை கரெக்டா பாடுவாரு அவரு. அந்த ஒரு ஒரு தடவை அவர் சொல்வாரு, இது என் குருதேவன் வாசுதேவன் சொல்லி கொடுத்தது, என் குருதேவன் வாசுதேவன் சொல்லி கொடுத்ததுன்னு. அதனால அந்த வாசுதேவன் பேரை வந்து அவன் அப்பா மூலமா தான் எனக்கு தெரியும். அப்புறம் நான் ஒரு தடவை கணேசனை கேட்டா, யார் சார் இந்த வாசுதேவன்? அப்பதான் இவர் சொல்லிட்டு இருந்தார். நான் எல்லாருக்கும் மென்ஷன் பண்ணாங்க வாசுதேவன் பேர். அவர் ரொம்ப நல்லா பாடுவாரு. ஏன்னா விஸ்வநாதன் will always mention, என் குருதேவன் வந்து இந்த கோவில் தான் இந்த பாட்டு பாடுவார், இந்த சுவாமின்னா அந்த பாட்டு பாடுவார். ஆனா அதே சமயம் இவர் நம்ம கிருஷ்ணன் சார் சொன்ன மாதிரி லட்சுமி நாராயணன் வந்து ஏஎம்பி படிச்சுட்டு இருந்தாரு. எங்க வீட்டுக்கு வச்ச மிருதங்கம் வாசிப்பார். அவர் ரொம்ப கார்னர்ல உட்காந்து அவர் வந்து அவர் வேலை வந்து மிருதங்கம் வாசிப்பார். அப்புறமா எல்லாம் அப்ப ரொம்ப நல்லா பாடுவார். நாங்கெல்லாம் வந்து அடுத்த ஜெனரேஷன், ஸோ இவா சொல்ற அந்த ஜெனரேஷன் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு வந்து விஸ்வநாதன் சாரு, இன்னொரு அனந்த கிருஷ்ணன், முத்துகிருஷ்ணன் பாடினா அப்படியே அனுபவிச்சு பாடிட்டே இருப்பாங்க, டைம் போறதே தெரியாது. அப்ப எண்டுல சம்படி ஒன் டோல்டு, மிருதங்க மாஸ்டர் கூட இவரு கூட நல்லா பாட தெரியும் அப்படின்னு. அப்பதான் நாங்க சொன்ன ஒரு பாட்டை அவரு பாடலாமேன்னு. ஆனா அப்ப இருந்த எல்லாரும் வெட்டரன்ஸ், ரொம்ப seniors. So he was hesitant, but still he sang. அப்ப ஆரம்பிச்சது இப்ப சார் சொன்ன மாதிரி அவர் தான் வந்து became the pillar of Murugan Thiruvarut Sangam. And that is another thing I just wanted to I mean, remember things. தமிழ்ல மலரும் நினைவுகள் சொல்ற மாதிரி some of the golden days. Still we think old is gold. அதே மாதிரி திருத்தணி போகச்ச ஒரு ஒரு வருஷமும் அந்த படி விழால விஸ்வநாதன் பாடினது, அந்த சத்திரத்துல வந்து இவன் ஆரம்பிச்சு கற்பூர இது அதெல்லாம் நிஜமாவே வந்து very divine and we are very happy. எங்க என்டையர் குடும்பமும் இவளுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா நல்ல விஷயங்கள் நடக்க சொல்ல கணேசன் சார் கிட்ட சொல்லுவேன், சார் இது முடிஞ்சோன்னு நான் அதெல்லாம் நல்லா நடந்துடும் டாக்டர். ஏன்னா வருஷத்துக்கு 2 தடவை கந்த சஷ்டி விழா அண்ட் திருப்படி திருத்தணி படி விழா, இதை நினைச்சிருந்தாலே உங்களுக்கு நடந்துடும். அதே மாதிரி நடந்துட்டே இருக்கும். ஸோ மெயினா அவரால் முடிந்த அளவு தன் வயசுக்கு மீறி, தன் ஹெல்த்துக்கு மீறி, அப்கோர்ஸ் சுந்தரத்தோட பையனை பார்க்க I should always remember Sundaram also. வந்தாருன்னா அவர் வேலையே பூஜை பண்றதுதான். அவர் பாட்டுக்கு உட்கார்ந்துப்பாரு. அந்த பூஜையை வந்து இப்படி பக்கம் திரும்ப மாட்டார், அப்படி திரும்ப மாட்டார், சத்தம் இல்லாம பண்ணுவார். So Sundaram also I have lot of respect. So I can remember so many people because most of them are known to me, but I don't want to take much of your time. And நிஜமாவே இந்த இடத்துக்கு வந்து எங்களை இப்படியெல்லாம் கௌரவிச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம் கணேசன். அண்ட் அப்கோர்ஸ் முருகன் அருளால் இந்த சங்கம் எவ்வளவு வளர்ந்தாலும் நம்ம சென்டினரியோ நூற்றாண்டு விழா டெஃபினட்டா பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். One last word. WhatsApp share அனுப்புறாருன்னு நினைக்கிறேன். Really, that recent they revived and included my name also. So much information is there. நான் அவ்வளவு பொறுமையா படிக்கிறேன்னு சொல்ல மாட்டேன், சிலர் படிப்பேன். பட் அந்த Bhajanai முடிஞ்ச அடுத்து நான் என்ன இருக்கு அந்த டிட்பிட்ஸை கரெக்டா எழுதுவாரு. Really marvelous. So special mention for him also. Thank you so much.
அருமை அருமை. எல்லா விஷயங்களும் ஒரு கேப்சூல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த Bhajanai நடந்து அதுல கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம் அது எவ்வளவு தூரம் வந்து அவளை வந்து அந்த இதை இன்க்ளூட் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு. அந்த எக்ஸ்பிரஷன் தான் அவ்வளோ அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட், அது really making feel so happy. ரொம்பவே திருப்தியாகவும் இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து நம்ம சங்கம் தான், அடியார்கள் தான். இந்த Bhajanai விடாம இந்த அடியார்கள் இத்தனை வருஷமா அது நடத்திட்டு இருக்காங்கிறதுனால அதுக்கு உள்ள அந்த ஒரு பவர் ஆட்டோமேட்டிக்கலா அந்த பக்தியோட இருக்கிறவாள் ஆட்டோமேட்டிக்கா அட்ராக்ட் பண்ணி இவ்வளவு தூரம் நடத்திட்டு இருக்கு. ரொம்பவே எங்களுக்கு இந்த அனுபவங்களை கேட்கும்போது ரொம்ப திருப்தியாகவும் இருக்கு. மேலும் மேலும் இதே மாதிரி பக்தி எங்களுக்கு இன்னும் அடுத்த ஜெனரேஷனுக்கும் வளரணும்னு எல்லாம் உங்களை இறைவனை பிரார்த்தனை பண்ணி உங்களை மாதிரி இருக்கிறவ ஆசீர்வாதம் பண்ணணும்.
எல்லாரும் ஆரம்பிக்கிற மாதிரியே நானும் ஆரம்பிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு. நான் வந்து ஆக்சுவலா இந்த முருகன் சங்கம் இருக்கிற நிகழ்ச்சியில கந்த சஷ்டியில முதல் வாட்டி வரேன். ஆனா வந்து எங்களோட ஃபேமிலி வந்து முருகன் சங்கமத்தோட கிட்டத்தட்ட அந்த ஆரம்பத்துல இருந்து ரொம்ப அசோசியேஷன் உண்டு. கணேசன் மாமா வந்து நல்ல ஃபேமிலி ஃப்ரெண்ட். எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் சங்கமம் ஆரம்பிச்சு கிட்ட 71 வருஷம் ஆச்சு. 54 என்னோட தாத்தா, அம்மாக்கு தாத்தா, அம்மா வழியில தாத்தா, எனக்கு கொள்ளு தாத்தா வெங்கட்ராமையர்னு பேரு. இவருக்கு நல்லா தெரியும் கணேசன். அவர் வந்து 54ல சேர்ந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் அவர் சேர்ந்தார். கரெக்டா? ஸோ அப்ப வந்து இந்த முருகன் சங்கம் அவளோட சில அந்த இதெல்லாம் நாம சங்கீர்த்தனம்லாம் எங்க ஆத்த இந்த மாடியில நடக்கும். எங்க வீடு ஆக்சுவலா ரங்கானசி வந்து மொபைல்ஸ் ரோட்ல இருக்கு. ஸோ அதுல எல்லாருமே வருவா. ப்ளஸ் அவ வந்து இந்த கந்த சஷ்டி நிகழ்ச்சிக்கெல்லாம் கூட அவ ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணுவா. இன்னொன்னு இவரை பத்தி, கணேஷ் மாமா பத்தி சொல்லணும்னாக்க, அதான் அவர் வெங்கட்ராமையர் என்னோட கொள்ளு தாத்தா வந்து 75 வரைக்கும் இருந்தார். அதுக்கப்புறம் அவரோட காலத்துக்கு அப்புறம் கணேஷ் மாமா எங்க ஆத்தோட முருகன் விக்கிரகத்தை வருஷா வருஷம் கந்த சஷ்டி ப்ரோக்ராம் முன்னாடி எடுத்துன்னு வந்து அந்த முருகனுக்கு நீங்களாம் பக்தி ஸ்ரத்தையா எல்லாம் பண்றது, பூஜை பண்றது, நாம சங்கீர்த்தனம். ஸோ அந்த முருகனை வந்து எடுத்துட்டு போய் சேஃபா ரிட்டர்ன் பண்ணிடுவோம். அத எங்க ஆத்து முருகன் வந்து இங்க வந்து இதுல வந்து ஓகே பார்ட்டிசிபேட் திரும்பி எடுத்துன்னு வரல, அது நிஜமாவே அது எங்களோட நாங்க பண்ண ஏதோ கொஞ்சம் புண்ணியம், எங்க பாக்கியம் நான் சொல்ல முடியும். இவர் ஆக்சுவலா கணேஷ் மாமா எங்க ஆத்துல இருந்து 70 இல்ல ஆக்சுவலா 50 60வது 1960ஸ்ல இருந்து வந்துட்டு இருக்காரு. சொல்லக்கூடாது, அப்ப எப்படி இருந்தாரோ அதே மாதிரிதான் இருக்காரு. அந்த அதாவது boundless energy, unlimited enthusiasm. So I only have to pray to Lord Murugan to give him more years of boundless energy and enthusiasm. இன்னொரு வாட்டி சொல்றேன், இந்த நிகழ்ச்சிக்கு to give a very big thanks to take part in this event. Namaskaram.
Doctor Shankar Kumar அவர்கள் ரொம்ப சிம்பிளா அழகா சொல்லிட்டார், கணேச மாமா எவ்வளவு தூரம் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது. அவர் வந்து சங்கத்துல இருக்கிற யாரும் வந்து அவரை மறக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி ஒவ்வொருத்தரையுமே, இன்ஃபேக்ட் விபி நாராயணன்லாம் அவர் பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இவர் என்ன கேஷ் டெபாசிட் பண்ண போவார், செக் டெபாசிட் பண்ண போவார். அதுல பார்த்து பார்த்து அவர் வந்து சொல்லி, இன்னைக்கு அவர் இல்லைன்னா ட்ரெஷரிக்கு இங்க சங்கம் திண்டாடுறது. அவருக்கு என்ன வரமா இருக்கு, கொஞ்சம் சிரமமா இருக்கு அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு இன்ஃபுளுயன்ஸ் பண்றதுக்கு ஒரு திறமையை வந்து பகவான் அவர் கொடுத்துருக்காரு. அப்படிதான் வந்து மெம்பர்ஸ் அத்தனை பேரும் இன்க்ளூட் ஆயிருக்காங்க. முதல்ல அவருக்காக தான் இன்க்ளூட் ஆகும். உள்ள சேரும்போது அவர் சொல்லிட்டார், அதனால வந்தேன் அப்படின்னு முதல்ல Bhajanai வரும்போது, அதுக்கப்புறம் ஸ்ரீதர் மாமா மாதிரி நிறைய விஷயங்களை கத்துட்டு அவ வந்து நம்ம சொல்ற மாதிரியான விஷயங்கள் இதுவா ரொம்ப திருப்தியா இருக்கு.